உங்கள் வசந்த் தொலைக்காட்சியில்
ஓஷோ தன்னோட நூலில் மிக உயர்ந்த ஒரு விஷயத்தை சொல்கிறாரு. ஹிப்பி அப்படின்ற பேரில் வந்து அலைஞ்சிட்டு கிடக்கிறதுல என்ன பிரயோஜனம்? அதில் ஏதாவது பெயர் புகழ் இருக்கா? அதனால ஏதாவது பாப்புலாரிட்டி இருக்கா? அதனால நமக்கு ஏதாவது மதிப்பு மரியாதை கிடைக்க போதா? ஒன்றும் கிடையாது. உலகம் நம்மளை கேவலமாக தான் பார்க்கும்.
பிரபல பத்திரிகையாளர் எழுத்தாளர் திரு சுரா அவர்கள் இந்தியா உலகிற்கு அளித்த கொடை என மதிக்கப்படும் திரு ஓஷோ அவர்களை பற்றி தான் உணர்ந்த கற்ற உயர்ந்த விஷயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறார்.
ஓஷோ வந்து தன்னுடைய நூலில் மிக சிறந்த ஒரு விஷயத்தை சொல்கிறார். நீங்கள் சீரியஸாகவே பண்ணுனா மட்டும்தான் உங்களை சீரியஸாக நினைப்பாங்களே தவிர, நீங்கள் சீரியஸ்னஸ் இல்லாமல் வெறும் பொழுதுபோக்கு, கேளிக்கை, கொண்டாட்டம், ஃபன் அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்தில் சொல்கிறாங்களே, அந்த பேட்டர்னில் நீங்கள் செயல்பட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களை வந்து சீரியஸான மனிதன் அப்படின்ற மாதிரியே யாரும் நினைக்க மாட்டாங்க.
ஓஷோ உலகம் வரும் புதன்கிழமை காலை பத்து மணிக்கு காணத் தவறாதீர்கள்.